சொந்த வீடு வாங்கணுன்ற கனவு எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஆனா அந்த முடிவை நம்ம எடுத்தாலும் அந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில காரணத்தினால நம்ம அதை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே வந்து போவோம். எலி வலை ஆனாலும் தனி வலை வேணுன்ற ஒரு பழமொழியை வந்து கேட்டிருப்போம். சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி கெத்தா வாழணுன்றது ஒரு காரணமா இருக்கும். வாடகைக்கோ ஒத்திக்கோ வந்து குடியிருக்கிறப்ப வீட்டுக்காரவங்க வந்து சத்தம் போடாம இருங்க, குழந்தைகளை வந்து விளையாட விடாதீங்க, வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வரக்கூடாது, தண்ணியை அதிகம் செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லி ஏதாவது வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே வந்து இருப்பாங்க. அப்பதான் எப்படியாவது ஒரு சொந்த வீட்டுக்கு போயிட்டோம்னா இந்த பிரச்சனைலாம் நமக்கு இருக்காது, நிம்மதியா வாழலான்றது தோணும். ஸோ அந்த காரணத்தை எல்லாம் நம்ம வந்து எப்படி வந்து ஓவர்டேக் பண்ணி சொந்த வீடு வாங்குறதுக்கு என்னெல்லாம் வந்து ஸ்டெப்ஸ் வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணணுன்ற டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஏன் நம்ம வந்து சொந்த வீடு வாங்கணும், வாடகை வீட்டிலே இருக்கலான்ற கேள்வியும் நிறைய பேத்துக்கு வந்து. ரெண்டாவதா உங்ககிட்ட இருக்கிற பட்ஜெட்டை வச்சு உங்களால ஒரு வீடை வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிப்போம். சரி வீடு வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாலும் மூணாவதா வந்து லோன் வாங்கியே கட்டினாலும் இனிஷியலா டவுன் பேமெண்ட் வந்து கட்டணும். அந்த அமௌண்ட்டை பத்தி நம்ம வந்து யோசிப்போம். டவுன் பேமெண்ட்டும் கட்டினதுக்கு அப்புறமா ஒரு யோசனை வரும். என்னன்னு பாத்தீங்கன்னா மாசம் மாசம் இஎம்ஐ கட்டணுமே, அதை நம்மளால கட்டிட முடியுமா அப்படின்னு வந்து யோசிப்போம். இதெல்லாம் யோசிச்சுட்டு கடைசியில இப்ப நம்மளுக்கு சொந்த வீடு வாங்கணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கோல அதை வந்து ஹோல்ட் பண்ணிடுவோம். எந்த ஒரு கேள்விக்கும் பதில் வந்து கட்டாயம் வந்து இருக்கும். ஸோ உங்க மனசுல இருக்கக்கூடிய இந்த எல்லா கேள்விக்குமே நெக்ஸ்ட் வந்து பதில் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். உங்களோட ட்ரீம் ஹவுஸை ரியல் ஹவுஸா மாத்துறதுக்கு நீங்க என்னெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸை இப்போ வந்து பார்க்கலாம். நீங்க ஒரு சொந்தமா வீடு வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பட்ஜெட் ப்ராப்ளத்தை எப்படி வந்து நீங்க ஓவர்டேக் பண்ணலான்றதை இப்போ வந்து பார்க்கலாம். அதுக்கு ஒரு பட்ஜெட் ரூல் வந்து இருக்கு. 5 20 40. ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு வீடு வாங்க போறீங்க அப்படின்றப்ப அந்த வீடு வந்து எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து பிளான் பண்ணணும். உங்களோட ஆனுவல் இன்கம்மை வந்து நீங்க வந்து 5ஆல மல்டிப்ளை பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதுதான் உங்க வீட்டுக்கான பட்ஜெட்டா வந்து இருக்கணும். செகண்ட், நீங்க இப்ப இஎம்ஐல வந்து வீடு வாங்க போறீங்க அப்படின்றப்ப நீங்க மாசம் மாசம் வந்து லோன் வந்து கட்டுவீங்க. நீங்க கட்டக்கூடிய லோன் வருஷம் வந்து பாத்தீங்கன்னா 20 வருஷம் தான் வந்து இருக்கணும், அதுக்கு மேல வந்து இருக்கக்கூடாது.
தேர்ட் ஒன், உங்களோட மந்த்லி இன்கம்ல இருந்து 40% தான் வந்து இஎம்ஐக்கு வந்து நீங்கள் வந்து பே பண்ணணும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் இஎம்ஐ அமௌண்ட் வந்து பே பண்ணக்கூடாது. இந்த மூணு ரூலையும் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா ஃப்யூச்சரில் எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண அவசியம் வந்து இல்லை. ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் நீங்களே வந்து யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் அதை வந்து சால்வ் பண்ணிக்க வந்து முடியும். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பட்ஜெட் வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருந்தீங்க, 50 30 20 அப்படின்னு ஒரு ரூல் சொல்லியிருந்தீங்களே, அந்த ரூலை வந்து நான் இங்கே வந்து பிரேக் பண்ணணுமா? அந்த கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே கட்டாயம் வரும். ஸோ அதுக்கான பதிலை இப்போ வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த வீடியோக்கான லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், இல்லைன்னா எங்கள் சேனலில் போய் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம பட்ஜெட் வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம மந்த்லி சேலரியில் 50% வந்து நீடுக்காகவும், 30% வந்து வாண்ட்டுக்காகவும், 20% வந்து சேவிங்ஸ்க்காகவும் தான் யூஸ் பண்ணணும். ஆனால் சொந்த வீடுன்றது உங்களுக்கு need, want and saving. So அதனால இந்த மூணுல இருந்துமே நீங்கள் ஒரு அமௌண்ட்டை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மந்த்லி இஎம்ஐ 40% வந்து உங்களால் வந்து ஈஸியாக வந்து பே பண்ண முடியும். நீங்கள் நினைக்கலாம், நான் ஒரு மாதம் 50,000 தான் சம்பாதிக்கிறேன், ஆனால் நான் எப்படி வந்து வீடு வாங்க முடியுன்ற கேள்வி வந்து இருக்கலாம். வீடுன்றது நீங்கள் தனிப்பட்ட நபர் வந்து போய் வாழக்கூடிய இடம் இல்லை. நீங்கள் உங்களோட குடும்பமாக தான் வந்து போய் வந்து அங்கே வந்து வாழ போறீங்க. அதனால உங்கள் வீட்டில் யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்களோ எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணாதான் நீங்கள் வந்து ஒரு வீடை வந்து ஈஸியாக வந்து வாங்க முடியும். பொதுவாக வந்து ரெண்டு விதமான ஃபேமிலி தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஒன்று வந்து நியூக்ளியர் ஃபேமிலி, இன்னொன்று வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி. நியூக்ளியர் ஃபேமிலியை பொறுத்தளவு ரெண்டு பேரோட வருமானம் தான் வரும். ஜாயிண்ட் ஃபேமிலியை பொறுத்தளவு 4 பேர், 5 பேர், 6 பேருன்னு வரும். இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நியூக்ளியர் ஃபேமிலியில் ஒரு 2 பேரையும் ஜாயிண்ட் ஃபேமிலியில் 4 பேரையும் எக்ஸாம்பிள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் உங்களோட சேலரியை எப்படி வந்து பட்ஜெட் போட்டு வீடு வந்து வாங்குறதுக்கு பிளான் பண்ணலான்றத இப்போ வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இப்போ நியூக்ளியர் ஃபேமிலியில வந்து பர்சன் 1, பர்சன் 2 வந்து இருக்காங்க. பர்சன் 1 வந்து மாதம் 60,000 சம்பளம் வாங்குறாங்க. பர்சன் 2 வந்து மாதம் வந்து 40,000 சம்பளம் வாங்குறாங்க. அப்போ 1 லட்சம் ரூபாய் வந்து மாச சம்பளம் வந்து அவங்களுக்கு வந்து வருது. வருஷத்துக்கு வந்து அவங்களோட சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ரூபாய். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அவங்களோட இயர்லி இன்கம் மல்டிப்ளை 5. ஸோ அப்போ இந்த 12 லட்சத்தை நம்ம 5ஆல மல்டிப்ளை பண்ணுறப்ப டோட்டலாக வந்து 60 லட்சம் ரூபாய் வந்து வரும்.
அப்பனா இவங்களோட வீட்டோட பட்ஜெட் வந்து 60 லட்சம் ரூபாய்க்கு வந்து வாங்கலாம். இதுக்கு மேல வந்து இவங்க வந்து பட்ஜெட் வந்து போடக்கூடாது. இதுக்கு கம்மியா கூட வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி ஒரு 4 பேர் வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்றப்ப பர்சன் 1 வந்து 70,000மும், பர்சன் 2 வந்து 60,000மும், பர்சன் 3 வந்து 40,000மும், பர்சன் 4 வந்து 30,000மும் சம்பாதிக்கிறப்ப இந்த குடும்பத்தோட மாத வருமானம் வந்து 2 லட்சம் ரூபாய் வந்து வரும். அவங்களோட ஆண்டு வருமானம்னு பாக்குறப்ப 24 லட்சம் ரூபாய். இந்த 24 லட்சம் ரூபாயை இன்ட்டு 5ஆல மல்டிப்ளை பண்றப்ப 1,20,00,000 ரூபாய் வந்து வரும். இவங்க வந்து 1,20,00,000 ரூபாய் வரையும் வீடு வாங்குறதுக்கு பட்ஜெட் பிளானிங் வந்து பண்ணலாம். அதுக்கு மேல வந்து இவங்க வந்து பட்ஜெட் பிளானிங் வந்து பண்ணக்கூடாது. வீடு வாங்குறதுக்கு பட்ஜெட்டை வந்து எப்படி வந்து ப்ரீ பிளான் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸை நம்ம வந்து பார்த்தோம் வித் எக்ஸாம்பிளோட. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணுன்றதை பார்க்கலாம். ரீபே லோன். வீடு வாங்குறதுக்கு செகண்ட் ரூல் என்னது? 20 இயர்ஸ் வரையும் தான் நீங்கள் வந்து லோன் ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கான டைமை வந்து எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதுவுமே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து லோன் போட்டு இஎம்ஐ வந்து பே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப ஒரு 10 இயர்ஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த 10 இயர்ஸ்க்குள்ள வந்து ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்து நடக்கும். ஸோ அதனால 20 இயர்ஸ் லோன் பேமெண்ட்டை நீங்கள் 10 இயர்ஸ்க்குள்ளே முடிச்சிங்கன்னா ரொம்ப வந்து நல்லது. எப்படி வந்து என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராவது வந்து சம்பாதிக்கலாம் ஃப்யூச்சர். நெக்ஸ்ட் உங்களோட மந்த்லி சேலரியில் இன்க்ரிமெண்ட் வந்து வரும். ஸோ அந்த அமௌண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் சேவ் பண்ணி நெக்ஸ்ட் 10 இயர்ஸ் லோனை ப்ரீவியஸாகவே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிடலாம். இன்னொன்று நோட் பண்ணிக்கோங்க, எந்த ஒரு பேங்க்லேயுமே வந்து லோனை வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணுறப்ப எந்த ஒரு அடிஷ்னல் சார்ஜஸும் நீங்கள் வந்து பே பண்ண தேவையில்ல. அதனால நீங்கள் லோன் வாங்கியிருக்கிற பேங்க் வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு அடிஷ்னல் சார்ஜஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக அவங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணலாம். வீடு வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்கள் கொஞ்சம் ஏர்லியராக பிளான் பண்ணுறது ரொம்ப வந்து நல்லதாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு 25 இயர்ஸில் வந்து வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து லோன் பீரியட் வந்து 20 வருஷம் போடுறப்ப நீங்கள் 45 வயசுல வந்து உங்களோட லோனை வந்து கட்டி முடிக்க முடியும். இல்லை நான் வந்து மேரேஜ் ஆகி செட்டில் ஆனதுக்கப்புறம் நான் லோன் வாங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா 35 இயர்ஸில் நீங்கள் வீடு வாங்குனீங்கன்னா ஸோ உங்களோட லோன் பீரியட் 20 இயர்ஸ் கனெக்ட் பண்ணுறப்ப 55 இயர்ஸ் வந்து ஆகும். தேர்ட் வந்து ரொம்ப லேட்டாக நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, ஒரு 45 இயர்ஸில் பிளான் பண்ணுறீங்க அப்படின்றப்ப 65 இயர்ஸில் தான் நீங்கள் வந்து உங்களோட லோனை வந்து கட்டி முடிக்க முடியும். நீங்கள் வீடு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஏர்லியராகவே அதை வந்து பிளான் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட சேவிங்ஸ் வந்து இருந்துச்சுன்னா அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வீடு வாங்குறப்ப பட்ஜெட் பிளான் பண்ணுறப்ப நீங்கள் பார்த்துருக்கிற வீடுக்கு உங்ககிட்ட ஃபுல் பேமெண்ட் வந்து செட்டில்மெண்ட் பண்ண முடியும்னா நீங்கள் வந்து பண்ணிருங்க தாராளமாக. இஎம்ஐல வந்து வீடு வாங்குறப்ப 2 lakh வரையும் வந்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் வந்து ஃப்ரீ ஆகும். செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அப்ரூவல் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலி டிசிப்ளின் வந்து இருக்கும். அதாவது லோன் வாங்கிட்டீங்கன்னா மாதம் மாதம் நான் கட்டணும் அப்படின்றப்ப நீங்கள் உங்களோட அமௌண்ட்டை வந்து மற்ற இடத்துல வந்து ஸ்பெண்ட் பண்ணாமல் எந்த இடத்துல வந்து கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணணுன்ற மாதிரி நீங்கள் ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளின் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. அதனால உங்களோட கிரெடிட் ஸ்கோர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஃப்யூச்சரில் உங்கள் பிள்ளைகளுக்கோ இல்லை உங்களுக்கோ ஏதாவது ஒரு பிஸ்னஸ் லோனோ இல்லை எஜுகேஷன் லோனோ நீங்கள் போடுறப்ப கிரெடிட் ஸ்கோர் மூலமாக உங்களுக்கு ஈஸியாக வந்து லோன் வந்து அப்ளை ஆயிரும். இப்போ உங்களோட சொந்த வீடை வந்து நீங்கள் பேமெண்ட் கட்டியோ இல்லைன்னா வந்து இஎம்ஐ போட்டோ வாங்க போறீங்க அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வாங்க போகிற ப்ராப்பர்ட்டிக்கு லீகலாக எல்லாமே வந்து இருக்கான்றதை ஃபர்ஸ்ட் வந்து தரவாக வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுற பில்டர்ஸ், ப்ரோக்கர்ஸ் எல்லாமே வந்து ட்ரஸ்டபிள் பர்சனான்றதையும் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆல்ரெடி பண்ணியிருக்கிற ப்ராஜெக்ட்ஸோட ரிவ்யூஸ் எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு வீடை வாங்க முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வரும். அது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கக்கூடியதை வாங்கலாமா இல்லை ரெடிமேட் ஹவுஸா வாங்கலாமான்றத. ரெண்டுமே வந்து வாங்கலாம். ஆனா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல இருக்கிற வீடை நீங்க வாங்குறப்ப கொஞ்சம் உங்களுக்கு டைம் வந்து டிலே ஆகுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு. ஏன்னா பில்டர்ஸ்க்கும் ஓனர்ஸ்க்கும் ஊடால ஏதாவது ஒரு ஆர்குமெண்ட்ஸ் ஆகி அந்த ஒர்க் வந்து ஸ்டாப் ஆகுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு. அப்ப நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கிற அமௌண்ட்டும் அங்க வந்து லாக் ஆயிரும். சேமஸ் வந்து நீங்க பிளான் பண்ணபடி உங்களோட புது வீட்டுக்கு வந்து நீங்க வந்து போக முடியாது. இதுவே ரெடிமேட் ஹவுஸை வந்து நீங்க சூஸ் பண்றப்ப நீங்க பிளான் பண்ணபடி புது வீட்டுக்கு வந்து போயிடலாம். அது மட்டும் இல்லாம உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சேஃப்டியா வந்து இருக்கும். நீங்க வாங்கக்கூடிய புது ப்ராப்பர்ட்டிக்கு ஹோம் இன்சூரன்ஸ் வந்து போட்டுருங்க. உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க எந்த பேங்க்ல வந்து லோன் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த பேங்க்லேயே ஹோம் இன்சூரன்ஸையும் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களோட ட்ரீம் ஹவுஸை ரியல் ஹவுஸாக மாற்றுறதுக்கு என்னெல்லாம் ஸ்டெப் வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணணுன்றத இந்த வீடியோ மூலமாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க. Thank you.